Ranipet நகராட்சிக்குட்பட்ட பத்தாவது வார்டு பகுதியில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திமுக ஜெகத் ரட்சகனை ஆதரித்து திமுக மாவட்ட துணைச் செயலாளர் சிவானந்தம் தலைமையில் உதய சூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று துண்டு அறிக்கைகள் வழங்கப்பட்டது. இதில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, நகர செயலாளர் கோபி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், நகராட்சி கவுன்சிலர் அன்பரசு, மாவட்ட பிரதிநிதி சாஷிகுமார் ஆகியோர் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடையே திமுகவின் சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து எட்டாவது வார்டு உறுப்பினர் காங்கிரஸ் நகர தலைவர் கோபால் தலைமையில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து உதய சூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று திமுக சாதனை துண்டு அறிக்கைகளை பொதுமக்களுக்கு வழங்கி வாக்கு சேகரித்தனர். இதில் நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.